அனைவருக்கும் வணக்கம். இது விசுவாவசு வருடம். பார்த்தீங்கன்னா தை மாசி பங்குனி சித்திரை முடிஞ்சு வைகாசி மாதம் அடுத்த வருஷம் தொடங்குகிறோம். இது வந்து பராபவ வருடம் அப்படின்னு பேர். அந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் ரெண்டு அமாவாசை வருது. இன்றைக்கே மக்கள் நிறைய ஃபோன் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சுபகாரியங்கள் செய்யலாமா? திருமணம் பண்ணுறது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, புதுமனை புகு விழா, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இப்படி எல்லாம் ஃபோன் பண்ணி ரெண்டு அமாவாசையில் பண்ணலாமா பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அது வந்து ரெண்டு அமாவாசை வந்தாலும் அதுக்கு பேர் மல மாதம் அப்படின்னு பேர். சுபகாரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் சொல்லுது. ஆனால் அதுக்கு பரிகாரம் சொல்லப்பட்டிருக்குது. என்ன பரிகாரம்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த ரெண்டு அமாவாசை ஏன் ஆகாது அப்படிங்கிறத எடுத்துட்டிங்கன்னா மகாபாரதத்துலேருந்து தொடங்குதுங்க. இப்போ மகாபாரதத்தில் யுத்தம் வரும் இல்லைங்களா? அந்த யுத்தம் வர்றதுக்கு முன்னாடி சகாதேவன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, மிகப்பெரிய ஜோதிடர். அவர்கிட்ட துரியோதனன் வர்றாரு. இந்த மாதிரி போரில் நாங்கள் ஜெயிக்கணும், நாங்கள் ஜெயிக்கணுன்னா நாங்கள் ஒரு நல்ல நாள் பார்த்து அதுக்கு பரிகாரம் பண்ணணும், அதுக்கு ஆயுதங்கள் தயார் பண்ணணும், அப்படி இப்படிலாம் அதுக்கு வந்து ஒரு நல்ல நாள் கேட்குறார். போர் தொடங்குறதுக்கு முன்னாடி பரிகாரம் செய்யறதுக்கு, பலி கொடுக்குறக்கு அப்படி இப்படின்ட்டுலாம். இப்போ சகாதேவன் அப்படிங்கிறவர் வந்து ஆப்போசிட் பார்ட்டியாக இருந்தாலும் கூட தொழில் தர்மம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, கரெக்டாக அமாவாசையாக செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாரு. இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் அதுக்கு உண்டானதெல்லாம் பண்ணிக்கங்க, பரிகாரமெல்லாம் பண்ணிக்கங்க, பரிகாரம் பண்ணிக்கங்க, என்னென்ன பண்ண வேண்டியதெல்லாம் முறையாக பண்ணிக்கங்கன்னு. இது வந்து எல்லாத்துக்கும் தெரியறதுக்கு ஆரம்பிக்குது. கிருஷ்ணருக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் அந்த அமாவாசை அன்னைக்கு ஒரு சுபகாரியங்களுக்கு உண்டான ஆரம்பம் பண்ணாங்கன்னா அது சக்ஸஸ் நல்லதாகவே முடியும் அப்படிங்கிறத அந்த ஒரு அந்த மாதத்தில் அந்த அமாவாசை ஒரு ஐதீகமாக இருந்திருக்குது. உடனே இது கிருஷ்ணருக்கு தெரிய வருது. கிருஷ்ணர் வந்து ஆஹா, இந்த மாதிரி சமயத்தில் துரியோதனன் வந்து பலி கொடுத்தாருன்னா அவர் போரில் ஜெயிச்சிருவாராச்சே, அவரை தோற்கடிக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லிட்டு அமாவாசைக்கு முந்தின நாள் வந்து அவர் ஒரு நதி கரையோரம் உட்காந்துட்டு புரோகிதர்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு முன்னோர்களுக்கு திதி கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. கிருஷ்ண சாரி இவர் கிருஷ்ணன் உள்பட அவருக்கு தெரிஞ்சு, கிருஷ்ணன் தான் பண்ணுறாரு, துரியோதனுக்கு தெரிஞ்சு போச்சு. மறுபடி சூரியன் சந்திரன் எல்லாத்துக்குமே தெரிய வருது. இப்போ சூரியன் சந்திரனும் நேராக இறங்கி வந்து கிருஷ்ணர்கிட்ட, கிருஷ்ணா இந்த மாதிரி நாளைக்கு தான் அமாவாசை வருது, இன்றைக்கே திதி கொடுத்துட்டு இருக்கிறிய அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணன் தான் டெக்னிக்கலான ஆளாச்சா, சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்தா தான் அமாவாசை. இப்போ சூரிய சந்திரன் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வந்துட்டீங்க பார்த்தீங்களா, இப்போ ஒன்றா தான் இருக்கிறீங்க, அதனால் இன்றைக்கி தான் அமாவாசை, இன்றைக்கி பண்ணுறதா சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டார். இது சீன் முடிஞ்சு போச்சு. அடுத்தாப்புல துரியோதனனுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. துரியோதனன், ஆஹா சகாதேவன் நம்மளை ஏமாற்றிட்டா, இப்போ கிருஷ்ணர் வந்து திதி கொடுக்குறனால தான் கரெக்டான அமாவாசையாக இருக்குன்னு சொல்லி அவர் அந்த அன்னைக்கு அந்த போரில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான பலிகாரம் அது இது என்னென்னவோ பண்ணியிருக்கிறாரு. அந்த போர் பண்ண போகிற ஆயுதங்களெல்லாம் ஸ்டடி பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்துக்கிறாரு. அது வந்து தவறான நாளாக போச்சு. அப்புறம் மறுநாள் நாள் கரெக்டான அமாவாசை வர அன்னைக்கு பஞ்சபாண்டவர்களுக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. அது வேறு விஷயம். இப்போது அந்த பா பார்த்தீங்கன்னா ரெண்டு அமாவாசை கணக்காகி போச்சு. கிருஷ்ணர் திதி கொடுத்தது ஒரு அமாவாசையுமே, மறுநாளைக்கு வர ஒரு உண்மையான அமாவாசையும். அப்போது அந்த காலகட்டங்களில் அந்த போர் நடந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு இருபத்தேழு லட்சம் பேர் இறந்துட்டாங்க இல்லைங்களா. அப்போ ரெண்டு அமாவாசை வர்ற மாதத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியத்தை தொடங்கினா நல்லது இல்லை அப்படிங்கிற அந்த ஐதீகம் தான் இன்றைக்கி வரைக்கும் அது வந்திருக்குது. அதனால தான் ரெண்டு அமாவாசை ஆகாதுன்னு சொல்கிறது, மழை மாதம்னு சொல்கிறது. அதுக்கு கரெக்டான பரிகாரம் பண்ணிவிட்டு நம்ம பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எப்படின்னா இப்போ வைகாசி மாதம் முகூர்த்தம் ஆறு ஆறு டு ஏழரை முகூர்த்தம் தான் பெரும்பாலும் வருது. ஆறு மணிக்கு முன்னாடியே அது முகூர்த்தம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கிரக பிரவேசம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஆறு மணிக்கு முன்னாடியே சிவன் கோயிலுக்கு போய் சிவன் பார்வதி, சிவன்னா சூரிய, பார்வதினா சந்திரன். சிவன் கோயிலையே சூரியனும் சந்திரனுக்கும் தனித்தனியாக சன்னதி இருக்குது. அங்கே போய் அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி முறையாக இந்த கோயிலுக்கு போனால் அவங்களாம் சொல்லுவாங்க, கோயிலில் இருக்கிற குருக்களெல்லாம் அதுக்கு உண்டான பூஜை முறைகள்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு வரும்போது அங்கேருந்து எதையும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. கோயிலேருந்து இது தண்ணீரோ குங்குமம் சந்தனமோ எதுவுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது. அப்படி பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா அது பரிகாரம் ஆக்கி அதுக்கப்புறம் முகூர்த்தம் பண்ணலாம், அனைத்து சுபகாரியங்களும் பண்ணலாம். அதனால் எந்த தவறும் வராது. நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் seven eight two six double nine double five double four என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.